அவங்க ADVOCATE sir. இப்போ ஆக்சுவலி maintaince நான் ஒரு இப்போ என்ன சொல்கிறேன்னா, சென்னை ஹைகோர்ட்டில், மெட்ராஸ் ஹைகோர்ட்டு சரிங்களா, தமிழ்நாட்டில் ஹைகோர்ட்டில், தமிழ்நாடு இருக்க ஹைகோர்ட் வந்து மெட்ராஸு, இன்னொரு பெஞ்சு வந்து நம்ம மதுரை பெஞ்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட ஏரியாஸ் வந்து மெட்ராஸுக்கும் குறிப்பிட்ட ஏரியாவும் மதுரைக்கு கொடுத்தாங்க. ஆக்சுவலி கோயம்புத்தூரில் ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் வக்கீலுங்க சம்பாத்தியம் பெஞ்சுன்னு சொல்லிட்டு திறக்க விடல. இங்கே கோயம்புத்தூரில் பெஞ்ச் ஓப்பன் பண்ணாங்க, திறக்க விடல சரிங்களா. அதனால் இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் என்ன ஆச்சுன்னா, ஒரு கேஸு maintaince கேஸு கீழ் கோர்ட்டில், கீழமை நீதிமன்றங்களில் ஆக்சுவலி அந்த ஜென்ஸுக்கு பிள்ளைக்கும் கொடுக்கணும் maintaince, பொண்டாட்டி கொடுக்கணும்னு ஆர்டர் இருக்குது. என்னென்னா 30,000 30,000 மாதம். அவர் அதை எதிர்த்து ஹைகோர்ட்டில் போட்டிருக்காரு. எங்க என் பிள்ளைக்கு 30,000 40,000 கூட தரேன், அதை பற்றி ஒன்றும் இல்லை. அவர் சொல்லியிருக்கிறது வந்து 30,000 தான் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, நான் அதுக்கு மேலே தரேன், அது பிரச்சனை இல்லைங்க, என் பிள்ளைக்கு கொடுக்குறது பிரச்சனை இல்லை. ஆனால் என் பொண்டாட்டி வருஷத்துக்கு 18 லட்சம் வரைக்கும் சம்பாதிச்சிருக்கு. அப்போது maintaince இருக்கிறது முடியாத பட்சத்துக்கு போடுற வழக்கு. அதாவது கஷ்டப்படுறவங்க, மேலே வராங்க, அவங்கள பார்த்துக்க முடியாதவங்க, சம்பாதிக்க முடியாதவங்க, லேடிஸ்க்கு இருக்கவங்க, கஷ்டப்பட்டு வரவங்க, கல்யாணம் பண்ணி ஏமாத்திட்டு போகிற ஹஸ்பண்டுக்காக எதிர்த்து போடுற வழக்கு. அதனால இவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி ஏமாத்துறவங்களுக்கு போட்டிங்கன்னா, இந்த மாதிரி இவங்க கொடுக்கறது பற்றி பிரச்சனைங்க. வருஷத்துக்கு 18 லட்சம் இருக்குது சம்பாத்தியம். இப்போ இவளுக்கு என்ன, இந்த ஒய்ஃபுக்கு என்ன இல்லை, maintaince வந்து ஒருத்தவங்களுக்கு இருக்கிற துணி, இருக்கிற இடம், சாப்பாடுக்கு இல்லைன்னா தான் maintaince. பேரே தான். மெயின்டைன் பண்ண முடியாத வழக்கு தான் maintaince. தனக்கு தானே செலவு பண்ணுற செலவு கூட சம்பாதிக்க முடியாத ஆளுக்கு தான் maintaince சரிங்களா. உன்னை நம்பி வந்தேன், என்னை கொடு அப்படின்னு சொல்கிறது தான் maintaince. ஆனால் இப்போது என்ன ஆச்சுன்னா, காட்டினா போதும், இதை ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஆகிட்டாங்க. தாலியை கட்டு, maintaince வாங்க, டைவர்ஸ் பண்ணு, நெக்ஸ்ட்டு தாலியை கட்டு, maintaince வாங்க, டைவர்ஸ் பண்ணு, அவ்வளோ. இது மாதிரி பிஸ்னஸ் ஆச்சுங்க. இப்போ வரப்போகிறவங்க ஒவ்வொரு பொண்ணுங்களும் 100ல் 80 பேர் மிரட்டுறாங்க. ஏதாவது ஜாஸ்தி வாயை திறந்தா உன் குடும்பத்து மேலே, உன் மேலே கூட இல்லைங்க, உன் குடும்பத்து மேலே maintaince போட்டுறோம் அப்படின்னு ஏமாத்துறாங்க. இப்போ ஒரு கேஸு, அந்த பொண்ணு தெலுங்குல பேசி, எனக்கு தெலுங்கு நல்லாவே புரியும், ஃபோனில் பேசியிருக்கு. அவர் என்ன பண்ணிருக்காரு, தெளிவாக ரெக்கார்ட் பண்ணிட்டாரு சரிங்களா. என்ன சொல்கிற, maintaince கொடுக்க மாட்டேன். அந்த பொண்ணு தான் ஆக்சுவலி கல்யாணம் ஆகி 1.5 மாதத்தில் போயிடுச்சு அவங்க அப்பா வீட்டுக்கு சரிங்களா. ஒசூரில் வந்து தனி வீடு தங்கியிருந்தாங்க. யாரோ பையனோட அம்மா, அப்பா இல்லை, இறந்துட்டாங்க. பையன் வந்து 40,000 சம்பளம் சரிங்களா. ஒரு ஒரு பெரிய கம்பெனி தான், 40,000 சம்பளம். ஆனால் இந்த பொண்ணு சம்பாதிச்சிட்டு இருந்துச்சுங்க. இந்த கல்யாணம் வேலைக்கு விட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் விட்டுருச்சு, சரிங்களா? அவங்க அம்மா வீட்டில் போய் இருக்கணுன்ற ஒரு நிம்மதிக்காக பிரச்சனையே இல்லாமல் 2 நாள் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்துருச்சு அவங்க அப்பா வீட்டுக்கு. அப்புறம் ஃபோன் பண்ணி வரியே இல்லைன்னு கேட்டதுக்கு, நான் வர முடியாது, நான் போட்டேன்னா அவனுக்கு கோர்ட்டு வரைக்கும் செல்லும், நான் கேட்டேன்னா பிச்சைக்காரனை கூட 5 லட்சம் கொடுத்தே ஆகணும்னு சொல்லி கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அவனுக்கு தெரியுமா? நான் அந்த பொண்ணு மிரட்டுது, சரிங்களா? என்ன பண்ண அவங்க ஒரு மக்கள்கிட்ட ஒரு என்ன சொல்ற ஒரு சிந்தனைகள், இந்த மாதிரி லேடிஸ் போட்டால் கோர்ட்டில் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை என்ன சொல்கிறது, ஒரு போலியாக ஒரு இதை பரப்பிட்டாங்க. விசாரிப்பாங்க. இப்போ கூட ஒரு முந்தானத்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், 8 விஷயம் பார்க்காம எந்த கோர்ட்டும் ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க உங்களை போட சொல்லி, சரிங்களா? 2 சைடும் விசாரிப்பாங்க. பொண்ணு சைடு நிஜமாலுமே அவங்கள மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு காசு இல்லையா, அப்போ அது உங்களுக்கு என்ன வேணுமோ ஆடம்பர செலவுக்கு என்றைக்குமே அலோவ் பண்ண மாட்டாங்க. செலவுக்கு மெயின்டெனன்ஸ்க்கு என்ன வேணுமோ அலோவ் பண்ணுவாங்க, சரிங்களா? இப்போ பசங்களும் உனக்கு மெயின்டெனன்ஸ் என்ன கொடுக்குறேன், ஆனால் ஆடம்பரம் ஒரு ஃப்ளாட் வேணும், 4 கோடி கார் வேணும், 4 கோடிக்கு வீடு வேணும்னு கேட்காத. நானே பிச்சை எடுத்துட்டு இருக்கேன். நான் எவ்வளோ சம்பாதிக்கணும், என் வீட்டுக்கு கொடுத்துட்டு எங்கள் அம்மா அப்பா கொடுத்துட்டு அவங்க ஆஸ்பத்திரி செலவு இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு உனக்கு கேளுங்கிறதுக்கு நியாயமாக கேள்வி கொடுக்குறேன்னு நிறைய பசங்க முன்னாடி வந்துட்டாங்க. ஆனால் அதில் 100க்கு 70% பெண்கள் அவங்க அப்பா வீட்டில் இருக்கணும், 30% வேற ஒருத்தன் தொடர்பில், அது 70% 30% வேற ஒருத்தன் தொடர்பில் இருப்பாங்க, வேற ஒருத்தவங்க அஃபேரில் இருப்பாங்க, வேற ஒருத்தன் இஷ்டமே இருக்கும், அஃபேர் மட்டும் இல்லைங்க, வேற ஒருத்தன் இஷ்டம் இருக்கும். இந்த மாதிரி விட்டுட்டு போனதெல்லாம் உடனே வந்து புருஷன் மேலே மெயின்டெனன்ஸ் போடுறது. இதெல்லாம் எக்காரணத்தை கொண்டு மெயின்டெனன்ஸை வழக்கா மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. நாளைக்கு இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் கிரிமினல் கேஸு ஃபைல் பண்ணி அதை நிரூபிக்கிறது வராங்க. அதை என் மேலே தப்பில்லை அப்படின்னு நிரூபிக்கிறது தான் கேஸு, நீங்கள் போடுற கேஸு. ஆனால் தப்பே பண்ணலை, நீங்கள் வேணுன்னே பொய்யா கேஸுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னு நிரூபிச்சிங்கன்னா சட்டங்கள் உங்கள் மேலே பாயின்னு இருக்காங்க, சரிங்களா? தண்டனை உங்களுக்கு கொடுக்கப்படும், கொடுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க, சரிங்களா? அதாவது போலி பொய் கேஸு அப்படின்னு போட்டு உங்களை கண்டுபிடிச்சாங்கன்னா உங்கள் மேலே சட்டங்கள் பாயும் அப்படின்னு இருக்காங்க. அதனால் இது மெயின்டெனன்ஸ் கேஸ்லையும் பொய்யா ஃபைல் பண்ணிங்கன்னா உல்ட்டா வரதுக்கு சான்ஸாக இருக்கும், கூட சீக்கிரத்தில் சட்டங்கள் வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா 100ல் 70% பேரில் 65 பேர் மட்டும்தான், இல்லை 5 பேர் மட்டும்தான் உண்மையாக இருப்பீங்க, சரிங்களா? 100 பேருக்கு 65 பேர் சும்மா வேண்டா வெறுப்புக்கு போட்டவங்க, அதாவது வந்தா வரட்டும் லாபம் சம்பாதிக்கிறதுக்காக, சரிங்களா? அது மாதிரி என்ன சொல்கிறேன், எக்காரணத்தை கொண்டு சட்டத்தை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் சொல்கிறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து நான் என் பையனுக்கோ பொண்ணுக்கோ நான் எனக்கு பிறந்த பிள்ளைக்கு 30,000 ஆர்டர் போட்டிருக்காங்க கோர்ட்டில். ஆனால் 30,000க்கு மேலே கொடுக்குறேன். ஆனால் என் பொண்டாட்டிக்கு 18 லட்ச ரூபாய்க்கு வருஷத்துக்கு சம்பளம் இருக்குது, அவளுக்கு எதுக்கு நான் கொடுக்கணும், நான் கொடுக்க முடியாதுன்னு இருக்காரு. ஹைகோர்ட்டு இதை விசாரிச்சுட்டு அவர் பிள்ளைக்கு கொடுக்குறேன்றாரு. maintaince கொடுக்கவே முடியாதுன்னா கூட யோசிக்கலாம். அவர் பிள்ளைக்கு 30ல 40,000 கொடுக்குறேன்றாரு. பொண்டாட்டிக்கு 17 லட்ச ரூபா 18 லட்ச ரூபா இருக்கும்போது அதை மீறி என்ன உங்களுக்கு செலவு? அப்போ அதை கொடுங்கன்னு கொடுக்க முடியல. 17 லட்ச ரூபா 18 லட்ச ரூபாய்க்கு உனக்கு என்ன செலவுன்னு கேட்கும்போது, ஏன்னா குழந்தையோட செலவை புருஷன் எடுத்துக்கிறாரு, உனக்கு என்ன செலவு கேட்கும்போது ஒன்றும் இல்லை. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, கோர்ட்டில் பசங்களை மட்டும் பார்த்துக்கிறேன்னு இருக்காரு. அதை அலோவ் பண்ணிட்டு கீழ் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்டை ஒய்ஃபுக்கான மெயின்டெனன்ஸை நான் 30,000 அப்படியே தள்ளுபடி பண்ணிருக்காங்க. குழந்தைக்கான 30,000 அப்படியே போட்டிருக்காங்க. சரிங்களா? அது ஜட்ஜ்மெண்ட்டாக பாதி பாதி குழந்தைக்கான ஜட்ஜ்மெண்ட்டை வச்சுட்டு ஒரே ஜட்ஜ்மெண்ட்டை ஒய்ஃபுக்கான ஆர்டரை தள்ளுபடி பண்ணிருக்காங்க. குழந்தைக்கும் கீழ் கோர்ட்டு போட்டிருக்க, கீழமை நீதிமன்றம் போட்டிருக்க 30,000 அலோ, அது சேமு. ஆனால் ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாரு, 30,000 இல்லைங்க, அதுக்கு மேலே வந்தாலும் என் குழந்தைக்கு நான் பண்ணுறது தயார் அப்படின்றதுனால வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லி அதை ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க குழந்தைக்கு. அதுலேயே ஆர்டரில் ஒய்ஃபுக்கு கொடுத்த ஆர்டரை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அது தள்ளுபடி பண்ணி கீழமை கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை பாதி பாதி குழந்தைக்கு கொடுத்த ஆர்டரை வந்து ஓகே பண்ணியிருக்காங்க. பொண்டாட்டி கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து வரவேற்கத்தக்கங்க. ஆகும்னா உடனே இப்போ மக்கள்கிட்ட ஒரே ஒரு maintaince போட்டால் பயப்படாதீங்க. ஒரு நல்ல வக்கீலை பார்த்து உங்கள் ரீசன் சொல்லுங்கள், எவ்வளோ கொடுக்க முடியும்னு சொல்லுங்கள், தப்பு யார் மேலேன்னு சொல்லுங்கள். சட்டப்படி போராடினீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். Thank you. நான் உங்கள் சேனலை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.